Hello friends, welcome back to our channel. Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். முத்து சம்மதம் சொல்லிடுறாரு. எல்லாரும் வீட்டில் அதிகம் சந்தோஷமாக தான் இருக்கா. விஜயாவும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் மட்டம் தட்டி பேசுகிற மாதிரி தான் மீனாவை பேசிகிட்டே இருக்காங்க. மீனா ஃபேமிலியும் பேசுகிறாங்க, அண்ணாமலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அடுத்து முத்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணோட வீட்டுக்கு போகண்ட, நம்ம வந்து சீதா வீட்டுக்கு போய்ட்டு அந்த பையனை வர வச்சு எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வீட்டுக்கும் கிளம்பிடுறாங்க. அண்ணாமலையும் போகிறாங்க. முத்து எல்லாமே கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பையனையும் வர வைக்கிறாங்க. வர வச்சு நல்லபடியாக சம்மந்தமும் பேசுகிறாங்க. சம்மந்தம் பேசுகிற இடத்துல அந்த போலீஸோட புத்தியை காட்டாது, எப்படி இருந்தாலும் எங்களுக்கு கல்யாணம் நடக்க போகிற, உன்னால் எதுவும் பண்ண முடியாது, நான் போலீஸை என்னோட இதை பார்க்குறியா, பவர் என்னன்னு பார்க்குறியாங்கிற மாதிரிலாம் வந்து அருண் வந்து அவரோட புத்தியை வந்து குத்தி காட்டுறாங்க. உங்களுக்கு கல்யாணத்துக்கு ஏதாவது வேணுமா, ஏதாவது பண்ணணுமான்னு கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி கல்யாணத்துக்கு என்னோட ஹையர் அஃபீஷியல் எல்லாமே வருவாங்க, கல்யாணம் ஏற்கனவே நடக்க வேண்டியது இந்த மாதிரி நடந்துருச்சு, சரி பரவாயில்ல ஹையர் அஃபீஷியல் வருவாங்க, யாரும் குடிக்காமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக முத்துவை குத்தி காட்டுற மாதிரி இது மாதிரி பேசுகிறாங்க. முத்து வந்து அவமானப்படுற மாதிரி அப்படியே கொஞ்சம் தலை குனிஞ்சு நிற்கிறார். அந்த எதுவுமே பேச முடியல, ஆனால் அமைதியாக இருக்கார்.
அவரால்
என்ன கல்யாணம் நல்லபடியாக நடக்குதா, இல்லை எதுவும் வந்துட்டு பிரச்சனை வரப்போதா, பெரிய சலங்கள் வரப்போதா, இல்லை ரோஹிணியால் பிரச்சனை வரப்போதா, இல்லை முத்துவால் பிரச்சனை வரப்போதா, இல்லை நல்லபடியாக முடிய போதா கல்யாணம், பொறுத்து இருந்து பார்க்கலாம். அந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.